100 வயசு இளமையாக இருக்க நான் என்ன செய்யணும்? நோயற்ற வாழ்க்கைக்கு நான் என்ன செய்யணும்? எப்படி என்னுடைய உடல் ஒரு புத்துணர்வோடு பொலிவாக இருக்கிறதோ அதே போல என்னோட மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்யணும்? ரொம்ப கஷ்டப்பட வேண்டாங்க, எண்ணெய் தேய்த்து குளித்தாலே போதும். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நம் உடலில் ஏற்படக்கூடிய, மனதில் ஏற்படக்கூடிய, வாழ்வில் ஏற்படக்கூடிய நல்ல பயன்கள் என்னங்கிறதை பற்றி விவரமாக நாம் பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள், நம்மாலான தினசரி உணவு சார்ந்த முயற்சிகள், வாழ்வியல் சார்ந்த முயற்சிகளை பற்றியும், அந்த முயற்சிகளை நாம் மேற்கொள்ளும் போது நம்ம உடலில் ஏற்படுகின்ற ஆரோக்கியம் சார்ந்த நல்ல மாற்றங்கள் என்னங்கிறத பற்றியும் தான் விரிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு எண்ணெய் குளியலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளியும், ஆண்கள் புதன் மற்றும் சனியும் நித்தியமாக எல்லா வாரங்களிலும் செய்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வாகத்தான் நாம் பார்க்கிறோம். அதனாலோ என்னவோ அவர்களுடைய ஆரோக்கியம், குறிப்பாக தலைமுடி சார்ந்த, தோல் சார்ந்த ஆரோக்கியம்லாம் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருந்ததையும் நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்ததால் ஏற்படுகின்ற ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். முதலாவது, உடல் சோர்வை நீக்குவதற்கு எண்ணெய் குளியல் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு உடல் சோர்வு ஏற்படுவதற்கான காரணங்கள், உடல் சார்ந்த காரணங்கள், உணவு சார்ந்த காரணங்கள், வாழ்வியல் சார்ந்த காரணங்கள், உடல்ல இருக்கக்கூடிய கழிவு நீக்கம் சரியாக ஏற்படாததால் ஏற்படுகின்ற காரணங்கள்னு நிறைய காரணங்களை இன்றைக்கு அடுக்கி கொண்டே நம்ம போகிறோம். ஆனால் எண்ணெய் குளியல் முறையாக தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டிய அவசியமில்லை. கழுத்திலிருந்து உடல் முழுவதும் எண்ணெய் பூசி ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து வெந்நீரில் குளிக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களேன். உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக மாறுறது மட்டும் கிடையாது, உடம்பில் இருக்கக்கூடிய சோர்வு எங்கே போனதென்று தெரியாத அளவுக்கு உடல் சோர்வும் வலிகளும் வேதனைகளும் நீங்கி போய்விடுவதை பார்க்க முடியும். அபியங்கம் ஆச்சரேத் நித்தியம் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்றது. நாள் கிழமை பார்க்காமல் தினசரி மனிதன் தினச்சரியையில் செய்ய வேண்டிய கடமைகள்ல எண்ணெய் குளியல் மிக முக்கியமான ஒன்றுன்னு ஆயுர்வேதம் வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், முன்பனிக்காலம், முன்வேனிற்காலம்ங்கிற காலநிலை மாறுபாடுகள் அற்றும் தினசரி செய்ய வேண்டிய கடமைகள்ல இந்த எண்ணெய் குளியல் முக்கியமாக இருக்கிறத பார்க்கணும்.
ஒரு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய், விளக்கெண்ணெயோ எடுத்து கழுத்திலிருந்து கால் வரை லேசாக சூடு செய்த எண்ணெயை தடவி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கின்ற ஒரு சுலபமான முயற்சி, ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சி இந்த எண்ணெய் குளியல் முயற்சி. ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உடல் வலிகளையும் சிரமத்தையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முயற்சின்னு சொல்லலாம். உடல் கழிவு நீக்கம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன? வாந்திக்கு மருந்தெடுப்பது, பேதிக்கு மருந்தெடுப்பது, மூக்கில் சொட்டு மருந்து விடுவது, எனிமா வகை சிகிச்சைகள், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பஞ்சகர்ம சிகிச்சைகள், இதுதான் நமக்கு ஞாபகம் வருது. ஆனால் உடலுடைய மிகப்பெரிய உறுப்பாக இருக்கக்கூடிய தோல் மூலமாகவும் உடல் கழிவை நீக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம யாரும் உணருவதே கிடையாது. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது உடல் தோல் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கழிவுகள் சிறுநீரகத்தால் நீக்கப்பட முடியாத, மலக்குடலால் நீக்கப்பட முடியாத, உடலுடைய வியர்வையால் மட்டுமே நீக்கப்படக்கூடிய கழிவுகள் அனைத்துமே எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது முழுமையாக உடல் சுத்தி அடைவதன் மூலமாகவே உடலுடைய மிகப்பெரிய வாதத்துடைய ஸ்தானமாக இருக்கக்கூடிய தோலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய முயற்சி நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியாகவும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக நீக்கக்கூடிய முயற்சியாகவும் இருக்கிறதுனால தினசரி நாம் செய்ய வேண்டிய கடமைகள்ல, குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது செய்ய வேண்டிய கடமைகள்ல இந்த எண்ணெய் குளியல் முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு கழுத்து வலிக்கிறது, தோள்பட்டை வலிக்கிறது, முதுகுத்தண்டு வலிக்கிறது, தசை தொடைப்பகுதி வலிக்கிறது, கால்கள் வலிக்கிறதுன்னு சொல்லக்கூடிய வலியினால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். வலிக்கான மாத்திரைகளை தேடி தேடி உட்புறமாக எடுத்துக்கொள்வதும், வலிக்கான ஊசு மருந்துகளையும் வலிக்கான ஒவ்வாமையை உண்டாக்கும்னு தெரிந்து கூட ஊக்க மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு இருக்கு. ஆனா இந்த நிலையை மாற்றி வெளிப்புறமாகவே வலிகளை குறைக்கக்கூடிய சக்தி எண்ணெய் குளியலுக்கு உண்டு. இந்த எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெயோ நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெயை லேசாக சூடு செய்து கழுத்து முதல் கால் வரை பூசி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து வெந்நீரில் நாம் குளிக்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான தசை வலிகளும் மூட்டு வலிகளும் பெரும்பாலும் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். மூட்டு வலிகளுக்காக, முதுகுத்தண்டு வலிகளுக்காக, தசை வலிகளுக்காக பெரும்பாலும் மருத்துவமனைக்கு செல்லும், குறிப்பாக இயற்கை மருத்துவ முறைகளுக்கு செல்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எண்ணெய் குளியல் சிகிச்சையும் நீராவி குளியல் சிகிச்சையும் மிகப்பெரிய அளவில் பரிந்துரைக்கப்படுவதை பார்க்க முடியும். நீண்ட காலம் முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் கூட இந்த எண்ணெய் குளியல் சிகிச்சையும் நீராவி குளியல் சிகிச்சை எடுக்கும்போது என் உடம்பில் இவ்வளவு வலி இருந்து எவ்வாறு மருந்தே இல்லாமல் குறைந்தது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த வலிகள் குறைந்து போய் விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். தோலுடைய ஆரோக்கியம், குளிர்காலம் வந்தாலும் கோடைக்காலம் வந்தாலும் மழைக்காலம் வந்தாலும் நம்ம உடம்புல முதல்ல பாதிக்கக்கூடிய உறுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தோல் தான். நம்முடைய தோல்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்முடைய அடிப்படை ஆரோக்கியம். வாதத்துடைய ஸ்தானமாக, பித்தத்துடைய ஸ்தானமாக, கபத்துடைய ஸ்தானமாக மூன்று திசுக்களும் சமநிலையில் இருக்கும்போது தோல் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மூன்று தோஷங்களும் சமநிலையற்று இருக்கும்போது, வாதம் அதிகமாகும் போது வறண்ட தோலும், பித்தம் அதிகமாகும் போது தோள்களில் அரிப்பும் எரிச்சலும், கபம் அதிகமாகும் போது அதிகமான எண்ணெய் பசையோடு இருக்கும்போது தொற்றுக்களும் மற்ற சிரமங்களும் அதிகமாகி விடுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த தோலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடலில் உட்புறமாக இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபத்துடைய சமச்சீரான தன்மையை மீட்டு கொண்டு வருவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த எண்ணெய் குளியலை தான். எண்ணெய் குளியல் கழுத்திலிருந்து கால் வரை எண்ணெய் பூசி அரை மணி ஒரு மணி நேரம் ஊற வைத்து வெந்நீரில் நாம் குளிக்கும் போது மிகப்பெரிய அளவில் நமக்கு தோலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு தோலுடைய ஆரோக்கியம் மீட்டு கொடுப்பதை பார்க்க முடியும். மன அழுத்தம்ங்கிறது இன்றைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். மன அழுத்தத்திற்கான மருந்துகளையும் தூக்க மாத்திரை இட்டால்தான் தூக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்காக தூக்கத்திற்கான மாத்திரைகளையும் தேடி தேடி சாப்பிடுபவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிறதையும் பார்க்கிறோம். அப்ப மன அழுத்தத்தை மாற்ற வேண்டும், தூக்கத்தை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த இரண்டுக்குமே நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது தெரியுமா? இந்த எண்ணெய் குளியல் தான். இன்றைக்கு யாருக்கெல்லாம் மன அழுத்த நோய் இருக்கிறதோ, மன அழுத்த நோய் மட்டுமல்ல, அந்த நோய்க்கு தீர்வாக நிறைய மருந்து மாத்திரைகளை எடுத்தும் கூட மன அமைதியற்ற சூழல்ல சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, நாம் அனைவருமே எண்ணெய் குளியல் முழுமையாக செய்ய ஆரம்பித்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அது மட்டும் அல்ல, இன்றைக்கு மன அழுத்தத்தோடு கூடி தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் தினசரி எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை குறைந்தது 48 நாட்கள் தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்காமல் உடல் முழுவதும் எண்ணெயை பூசி அரை மணி நேரம் ஊற வைத்து வெந்நீரில் குளிக்கக்கூடிய ஒரே ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து பாருங்களேன். தூக்கத்துல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
கொஞ்சம் தொடர்ந்து இதை செய்ய ஆரம்பித்தாலே தூக்க மாத்திரை இல்லாமல் ஆழ்ந்த தூக்கத்திற்கு நாம் செல்லக்கூடிய நிகழ்வுகள் கூட சுலபமாக நடந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். உடல் சூடுங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய நோய். பேசிக் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், வளர்சிதை மாற்ற விகிதம்னு. எவ்வளவு நம்ம உடம்புக்கு சக்தி தேவை, நாம் சாப்பிடுகின்ற உணவிலிருந்து எவ்வளவு சக்தி கிடைக்கிறது, உடலுடைய சேமிப்பிலிருந்து எவ்வளவு சக்தியை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ வழக்கமாக உண்ணுகின்ற உணவிலிருந்து உடலுக்கு தேவையான சக்திகள் கிடைக்கும் போது நம்முடைய பேசிக் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றம் சீராக இருக்கும். ஒருவேளை நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான அளவு இல்லை என்றால் உடலுடைய சேமிப்பிலிருந்து உடல் தேவையான சத்துக்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது அது உடல்ல படிப்படியான பலவீனத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துவது மட்டுமல்ல, உடலுடைய சூடையும் அதிகப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இந்த உடல் சூடுங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய நோய். புற்றுநோய் வருவதற்கும், சர்க்கரை நோய் வருவதற்கும், தோல் நோய் வருவதற்கும், வயதான வேகம் அதிகமாவதற்கும் உடல்ல ஏற்படுகின்ற இந்த உடல் சூடே முதல் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளும் ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். அப்ப உடல் சூடை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? நிறைய பெண்களும் ஆண்களும் இதற்கான கேள்விகள் கேட்கிறத பார்க்கிறோம். உடல் சூடை குறைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய முயற்சி, மிக முக்கியமான முயற்சி என்ன தெரியுமா? எண்ணெய் குளியல் தான். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் உடல் முழுவதும் பூசி அரை மணி நேரம் ஊற வைத்து குளிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய சூடு தன்மை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த உடல் சூடினால் ஏற்படுகின்ற எவ்வளவோ வகையான நோய்கள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த சத்து மருந்துகள் தேவையா, ஊசிகள் தேவையாங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும்போது உடலுடைய அடிப்படையான இயக்கத்தை சீரமைப்பதற்கான முயற்சிகள் நாம் எது செய்தாலுமே நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதை பார்க்க முடியும். ஒரு அடுப்பில் இருக்கக்கூடிய பாத்திரம், அந்த பாத்திரம் அளவான சூடு இருக்கும்போது வைக்கின்ற உணவு சீரான வகையில் பேர்ந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஆனால் அந்த சூடு அதிகமாகும் போது என்னாகும்? அந்த உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு கெட்டு போய் விடுவதை பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் உடல் சூடு மிக அதிகமாக மாறும்போது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போய் நிறைய நோய்களை நமக்கு உருவாக்குறத பார்க்கிறோம். வயதாகின்ற வேதம், நம்முடைய சிந்தனை திறன், ஆக்கப்பூர்வமான சிந்தனை திறன், சிரமமான காலங்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நரம்பு மண்டல ஆரோக்கியம் வரை நம்ம எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போதே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். ஒற்றை தலைவலிங்கிறது ஒரு மிகப்பெரிய நோய். பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற பித்தம் உடலுடைய மேற்பகுதியில் சேர்ந்து உடல்ல ஏற்படுத்துகின்ற ஒரு கடுமையான நோய்களில் இந்த ஒற்றை தலைவலி ஒன்று. அப்போ இந்த ஒற்றை தலைவலியை நாம் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது அப்போ ஒற்றை தலைவலிக்கு காரணமாக இருக்கக்கூடிய பித்தத்தை உடல்ல சீராக்கினால் மட்டும்தான் ஒற்றை தலைவலி சரியாகும். அந்த ஒற்றை தலைவலியை சரி செய்வதற்கு, அதே போல தலைமுடி சார்ந்த சிரமங்களையும் நோய்களையும் குணமாக்குவதற்கு இந்த எண்ணெய் குளியல் ஒரு மிகச்சிறந்த மருந்துனே சொல்லலாம். எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது இன்றைக்கு செய்யலாமா, யார் செய்யலாம்ங்கிற கேள்விகள் இருந்தாலும் கூட, பொதுவாக தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கும் போது ஏற்படுகின்ற சளி, இருமல் சார்ந்த நோய்களுக்காக சில நேரங்களில் எண்ணெய் குளியலை நாம் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் தலைக்கு எண்ணெய் வைப்பது மட்டும் இல்லை, கழுத்திலிருந்து கால் வரை உடல் முழுவதும் எண்ணெயை பூசி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கின்ற ஒரே ஒரு முயற்சியை நம்மால் செய்ய முடியுமேயாயின் உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 2ஆம் வாரம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 6ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஓசூரிலும், 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634. ஆச்சாரியா Dr.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem.
Doctor Mary Khalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.